அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் பதினொன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி. இவங்களுடைய சாணக்கியத்தனத்தால் பல சாதனைகள் செய்யக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். புத்திசாலித்தனம் இவங்கக்கிட்ட சிறப்பாக இருக்கும். நீதி நேர்மையாக கரெக்டாக கடைபிடிப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய செயல் எப்படி இருக்குன்னா, பழமையும் பாரம்பரியத்தையும் ரொம்ப மதிக்கக்கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க. மற்றவங்களை மதிக்கிறது, நல்ல ஒரு உயர்ந்த சிந்தனை, அதே மாதிரி ந சுதந்திரமான போக்கு, இது எல்லாமே இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். தனக்குன்னு ஒரு விதியை வகுத்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்க ஒரு விஷயத்தில் சொல்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், குடும்ப வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வரப்போகுது, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, ஏதாவது ஜாக்பாட் அடிக்க போகுதா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இவங்க என்ன செய்யணும், என்ன செய்தால் இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தொடர்ந்து சொல்லியிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப எளிமையான முறையில் சின்ன சின்ன பரிகாரங்களை சொல்லி உங்களுடைய வாழ்க்கையவே நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவார். அதனால் வரி நீங்கள் முடிந்தால் உங்களுக்கு ஜோதிடர் மீது நம்பிக்கை இருந்ததுன்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நல்ல ஒரு எளிமையான சொல்யூஷன் வழங்குவார். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சூரியன் வந்து பத்தாம் வீட்டில் இருக்கிறார். வீண் விவகாரங்களில் இந்த டைமில் நீங்கள் தலையிடாதீங்க. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை உங்களுடைய வீட்டு வாசலில் வந்து நிற்கும். அதே மாதிரி இந்த டைமு நீங்கள் அதில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அப்படி தலையிடாமல் இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இல்லைன்னா அடுத்தவங்க பிரச்சனையும் தூக்கி உங்கள் தலையில் போட்டுக்கிட்டு நீங்கள் சுற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் ஒரு சிலருக்கெல்லாம் அவப்பேர் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி பழக்க வழக்கங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. திடீர்னு யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களோ உறவுகளோ ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்பம் ரொம்ப ஒரு மனம் விட்டு பேசுறதுனால அந்த மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க. எந்த ஒரு சிக்கல்லையும் மாட்டிக்காதீங்க. மு முடிந்த அளவுக்கு நீங்கள் எப்பவுமே வந்து அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிட மாட்டீங்க. ஆனால் இந்த டைமு ஒரு சில விஷயம்லாம் உங்களுடைய வீடு தேடி வரும். ஏன்டா அந்த பிரச்சனையில் நீங்கள் தலையிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம இதெல்லாம் சமாளிக்கலாம், இவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம், இவங்களுக்கு நியாயத்தை எடுத்து சொல்லலாம் அப்படின்னு போவீங்க. அந்த பிரச்சனையும் உங்களை மறுபடியும் மறுபடியும் உங்களோட உங்களை பாடாப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடாத இருக்கிறது உங்களுக்கு நல்லது. செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சில அன்பர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் பழுது பார்க்கறது அல்லது பழைய வீட்டை புதுப்பிக்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த டைமு செய்வீங்க. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா வருகின்ற விரைய செலவை சுப செலவுகளாக நீங்கள் மாற்றிக்கலாம். அதே மாதிரி வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை, அதுவும் வெளிநாட்டில் கூட கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். புதன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். யாருக்கும் இந்த டைமு நீங்கள் வாக்கு கொடுக்காதீங்க. அப்படி வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுக்காக கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நீங்கள் இந்த டைமு யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. அப்படின்னா அவங்க உங்களை மாட்டி விட்டுடுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்குமே இந்த டைமு நீங்கள் ஜாமீன் போட வேண்டாம். குரு நான்காம் இடத்துல இருக்கிறார். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்வீங்க. அந்த போட்டி பந்தயங்கள்லாம் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தகம், ஆன்லைன் வர்த்தகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் இருக்கும். தொழில்லையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன புதிய புதிய திட்டங்களை இந்த டைமு தீட்டுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுனா வரையிலும் நீங்கள் வாங்கிய கடனை அந்த ஒரு அளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிர பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். எல்லா வகையிலும் சிறப்பான பலனை வாரி வழங்க இருக்கிறார். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு அந்த திருமணத்தில் இருந்த அந்த தடை எல்லாமே படிப்படியாக குறைந்து இந்த டைமு நீங்கள் திருமண வரன் தேடுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். ஒரு சாதகமான பதிலும் இந்த டைமு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பால் உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அதன் மூலியமாக கூட நிறைய லாபம் இந்த வாரத்தில் கிடைக்கும். சனி பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வெளியூர் பயணத்தில் கொஞ்சம் உடல் சோர்வு உண்டாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த டைமையும் வேலை பளு காரணமாக கொஞ்சம் மூட்டு வலி, கழுத்து வலி அல்லது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கேது பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். கோவில் திருப்பணிக்காக இந்த டைமு உதவி செய்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க.
அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் இந்த வாரத்தில் தலையிட வேண்டாம். உங்களுடைய குடும்ப வேலைகளை கரெக்டாக நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்தவங்களுக்காக ஜாமீன் போடுறது, அது அடுத்தவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை சரி செய்யலாம்னு சொல்லி நீங்களே போய் பிரச்சனையை உண்டு பண்ணிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் வருமானம் நிறைந்த ஒரு நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பூமி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அந்த உங்களுடைய மனைவி கிட்ட ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து இந்த டைமு பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில அவிட்ட நட்சத்திரக்காரங்களாம் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இந்த வாரத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்பட போகிறீங்க, நினைத்ததை சாதிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி எளிமையாக இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். தாயோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது உங்களுடைய தாயோட உடல் நலத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. சின்னதாக தலைவலி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி பணியிலையும் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட பணிபுரிகிற பணியாளர்களால் ஏதாவது ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. ஒரு சிலர்கிட்டலாம் பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. நிறைய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களை தேடி வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதனை செய்யக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குது. மனதுக்கு திருப்தியான அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஏதாவது ஒரு புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. அப்படி புண்ணிய தலங்களுக்கு சென்று வர்றதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றமும் வருமானமும் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இந்த டைமு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு மங்கையால் உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் நடக்கும்.
வாரத்தில் சம்பாதித்த அந்த பணத்தை புதிய முதலீட்டில் எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிற யோசனைலாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு தோன்றும். அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப பக்தி மார்க்கமாக செயல்பட போகிறீங்க. பல வகையான உயர்தர வாகனங்கள்லாம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பழைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. மனைவியோடு இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை, சுணுக்கம் இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ரொம்ப குதூகலமாக செயல்பட போகிறீங்க. உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய உங்களுடைய குல தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு உங்களுடைய குல தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. வாரத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய குல தெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, மனதுக்கு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா, அது கண்டிப்பாக மாறும். நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.